நாட்டில் நிலவக்கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக நேற்றைய தினம் பலத்த சேதம் நாட்டின் பல பகுதிகளிலே வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அதே சமயம் உங்களுக்கு தெரியும், கடந்த 2 நாட்களாக இதே காலநிலை தான் தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றது. அந்த சமயத்துல தற்பொழுதும் கூட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படியாக பல அறிவித்தல்களை வழங்கி இருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் நேற்றைய தினம் நாட்டிலே நடந்த என்னென்ன சேதங்கள் எங்கெங்க என்ன நடந்தது அப்படி என்று சொல்லியுமே எல்லா தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். ஆகவே தயவு செய்து ஏனையவர்களுக்கு இதனை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் மட்டுமே அவர்களை அவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதன் நிமித்தமாக ஏனையவர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். உங்களுக்கு தெரியும், கடந்த 2 நாட்களாகவே நாட்டிலே வந்து சீரற்ற காலநிலை வந்து நிலவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பல நாட்களாக இருந்தாலும் கடந்த 2 நாட்கள் என்றது வளிமண்டலவியல் திணைக்களத்தினாலேயும் கூட பல அறிவித்தல்கள் வழங்கப்பட்ட ஒரு நாட்களாக இருக்கின்றது. குறிப்பாக கடலிலே வந்து தொழில் செய்யக்கூடியவர்களும் சரி அல்லது கடற்படையினரும் சரி மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் கடலுக்கு செல்வதை தவிர்க்கும்படியாக வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து அறிவித்திருந்தது. அதே சமயம் பல பகுதிகளுக்கும் வந்து முன்னெச்சரிக்கை வழங்கியிருந்தது, சிவப்பு எச்சரிக்கை வழங்கியிருந்தது, அவதானமாக இருக்கும்படியாக. அப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல நேற்றைய தினம், அதாவது மே மாதம் 29ஆம் தேதி ஆகிய நேற்றைய தினம் இரவு வேளையில நாட்டிலே பல பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பலத்த காற்றுடன் கூடிய மழை வீழ்ச்சி அதிகமாகவே இருந்தது. இதன் காரணமாக பல சேதங்கள், குறிப்பாக பல பகுதிகளிலே மரங்கள் வந்து விழுந்து வீடுகள் சேதமடைந்து பலர் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறாக அந்த சேதங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற அந்த சமயத்திலே கொழும்பு மாவட்டத்தில் மட்டுமே பாத்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 245 குடும்பங்களை சேர்ந்த 1321 பேர் வந்து இந்த ஒரு மழையினால வந்து நேற்றைய தினம் பலத்த காற்றுடன் கூடிய மழையினால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு தகவலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய அறிக்கையில தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையின்படி கொழும்பு மாவட்டத்துல மட்டுமே 239 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்திருக்கிறது மட்டுமல்லாமல் மொத்தமாக 3 வீடுகள் வந்து முற்றாகவுமே சேதமடைந்திருக்கின்றது. அதே சமயம் அனர்த்தத்துல வந்து இருவர் சிக்கி காயமடைந்திருக்கின்றார்கள். உண்மைக்குமே உயிர் ஆபத்துக்கள் ஏற்பட்டதாக எந்த ஒரு செய்திகளுமே வெளியாகவில்லை. உண்மைக்குமே அது நடந்த ஒரு அனர்த்தத்திலையுமே அது ஒரு சந்தோஷமான ஒரு விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை. மாறாக இருவர் வந்து காயமடைந்திருக்கின்றார்கள். இதே நிலையில வந்து சீரற்ற வானிலை காரணமாக நாடளாவிய ரீதி என்று சொல்லி பார்த்தோமானால் 485 குடும்பங்களை சேர்ந்த 1757 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தற்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கின்றது. அதனாலதான் நேற்றைய தினம் இந்த சம்பவமே வந்து நடந்திருந்தது. அதே சமயம் நாட்டிலேயும் கூட மழை மற்றும் காற்று நிலைமைகளால 9 மாவட்டங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வந்து தங்களுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாடளாவிய ரீதியில வந்து 3 வீடுகள் முழுமையாகவே சேதமடைந்திருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கொழும்பு மாவட்டத்துல வந்து 3 வீடுகள் என்று சொல்லி நாடளாவிய ரீதியில் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுதும் அந்த கொழும்பிலே நடைபெற்ற சேதம் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏனைய பகுதிகளிலே வீடுகள் வந்து முற்றாக சேதமடையவில்லை. மாறாக 365 வீடுகள் வந்து பகுதி அளவிலே நாடளாவிய ரீதியில சேதமடைந்திருக்கின்றன. அதே சமயம் கொழும்பு மட்டுமல்லாமல் வவுனியாவிலேயும் கூட வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட அண்ணா நகர் கிராமத்திலையும் கூட நேற்று மதியம் அளவில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வீதியோரமாக நின்ற மரம் ஒன்று விழுந்ததில அந்த வீட்டினுடைய அருகில் இருந்த வீட்டினுடைய பல பகுதிகள் வந்து சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக அந்த வேலியினுடைய தகரங்கள் என்று சொல்லி இன்னமுமே அதுகள் சேதமடைந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மற்றைய வீடு ஒன்றினுடைய பிரதான கதவு அப்படி என்று சொல்லி எல்லாமே சேதமடைந்திருக்கின்றன. ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலை காரணமாக வீதியோரங்களிலே பயணிக்கக்கூடியவர்கள் அல்லது உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் இருப்பவர்களாக இருந்தாலும் அல்லது வெளியிலே நீங்கள் வேறு தேவைகளுக்காக செல்கின்றீர்கள், விளையாடி கொண்டிருக்கிறீர்கள், என்ன ஒரு காரணத்துக்காக நீங்கள் மரங்களுக்கு கீழே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் தயவு செய்து அதிலே உங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தி விட்டு நீங்கள் அவ்விடத்திலே பயணிப்பது வந்து இன்னுமே சிறப்பாக இருக்கும். காரணம், மரங்கள் வந்து விழுவதன் ஊடாக நிறைய ஆபத்துக்கள் வந்து தற்பொழுது நிறைய உயிர் ஆபத்துகளும் தற்பொழுது நடந்த வண்ணமாக இருக்கின்றன. ஆகவே அதன் நிமித்தமாக நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களுக்கு தெரியும், இந்த சீரற்ற காலநிலை காரணமாக இன்னும் ஒரு பெரிய மக்களுக்கு சஞ்சலமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மின்சாரம் தடைப்படுவது. உங்களுக்கு தெரியும், நேற்றும் கூட கொழும்பு பகுதிகளிலே நிறைய இடங்கள்ல வந்து மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. அதன் பின்னராக மீண்டுமாக மின்சாரம் கிடைத்திருந்தது. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்திலே வந்து இந்த மின்சாரம் வந்து அடிக்கடி பல பகுதிகளிலே தடைப்பட்ட வண்ணமாகவே இருக்கின்றன. ஏனென்றால் அது பலத்த காற்று காரணமாக இடைநடுவே நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக இந்த மின்சாரங்கள் வந்து தடைப்பட்ட வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே இதற்கு வந்து மின்சார சபை ஒரு அறிவித்தல் ஒன்றை வழங்கி இருக்கின்றது. அதாவது உங்களினுடைய பகுதிகளில் ஏதாவது ஒரு மின்சார தடை ஏற்பட்டால் உடனடியாகவே CEB care mobile செயலி மூலமாகவோ அல்லது 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கோ அழைப்பை ஏற்படுத்தி தகவல் வழங்குமாறு அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எந்த இடத்திலே உங்களுக்கு அந்த மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றதோ அந்த ஒரு விடயத்தினை நீங்கள் உடனடியாகவே அவர்களுக்கு இந்த இலக்கங்களுக்கு அழைப்பெடுத்து தெரிவிப்பீர்கள் என்றால் அவர்கள் உடனடியாகவே உங்களுக்கு அந்த வந்து மின்சாரத்தை சரிப்படுத்தி தருவார்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த பலத்த காற்று, மழை போன்ற இந்த நிலைமைகளுக்குள்ளே இன்னும் பல இன்னல்களுக்கும் வந்து நீங்கள் முகம் கொடுக்க நேரிடலாம். அதே சமயம் மின்சாரமும் இல்லை என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அது வந்து இன்னமுமே கடுமையான ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். ஆகவே அதன் குறித்து நீங்கள் இவற்றை கருத்திலே கொண்டு உடனடியாகவுமே அவர்களுக்கு நீங்கள் அறிவிப்பீர்களானால் அதை வந்து அவர்கள் உங்களுக்கு சரிப்படுத்தி தருவார்கள். அதே சமயம் இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், அதாவது இந்த காலநிலை என்றது வந்து எப்பொழுது சரி வரும், இந்த சீரற்ற காலநிலை எப்பொழுது சரி வரும், இப்பொழுது அந்த பிரச்சனைகள் இல்லையா, இனி வருகின்ற காலங்களில் அந்த பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். நேற்றைய தினம் இந்த இரவு வேளை வந்து அது இன்னமுமே கடுமையாக இருந்திருந்தாலும் இன்னமுமே வளிமண்டலவியல் திணைக்களத்தினிடமிருந்து இல்லை, இனிமேல் வந்து எந்த ஆபத்துகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கின்ற அறிவித்தல் கிடைக்கவில்லை. மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் நீங்கள் கடல் பகுதிகளுக்கு செல்வதையும் வந்து தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே சமயம் அவர்கள் தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய அறிவித்தலாக சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல வந்து இடங்கள்லையும், அதே சமயம் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்கள்ல சில இடங்கள்லையும் 100 மில்லி மீட்டரிலும் கூடிய பலத்த மழை வந்து கிடைக்கிற பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதே சமயம் மத்திய மலை பிராந்தியங்களினுடைய மேற்கு சரிவுகளையும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலேயும் அத்துடன் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலையும் மணித்தியாலயத்திற்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்துல அடிக்கடி பலத்த காற்று வந்து வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாட்டினுடைய ஏனைய பிரதேசங்களுக்கு இந்த குறிப்பிட்ட பிரதேசங்களை தவிர்த்து இதற்கு வந்து 100 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறலாம். அதே சமயம் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்திலே வந்து பலத்த காற்று வீசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பகுதிகளை வளிமண்டலவியல் திணைக்களம் கோடிட்டு காட்டியிருந்தாலும் ஏனைய பகுதிகளுக்கு, நாட்டினுடைய ஏனைய பகுதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மணித்தியாலயத்திற்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்துல அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் எதிர்வு கூறியிருக்கின்றார்கள். அதே சமயம் வெறுமனே இந்த பலத்த காற்றும் அல்லது மழையும் மட்டுமின்றி மின்னல் தாக்கங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும், ஆகவே நாட்டு மக்களை இது குறித்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்கும்படியாகவும் அவர்கள் வந்து வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து இது குறித்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள். அண்மையிலே உங்களுக்கு தெரியும், தமிழர் பகுதியிலேயும் கூட இருவர் மின்னல் தாக்கி வந்து உயிரிழந்திருந்தார்கள். ஆகவே அதனை சாதாரணமாக நீங்கள் கடந்து சென்று விடாமல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய பகுதிகளுடைய உங்களுடைய பிரதேசங்களிலே நேற்றைய இரவு எவ்வாறு இருந்தது அல்லது இப்பொழுது உங்களுடைய காலநிலை எப்படி இருக்கின்றது என்றதை வந்து தெரிவிப்பது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை ஏனையவர்களுக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அவர்கள் காலநிலை குறித்து முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுவார்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.